போயிட்டு வரட்டா?
ஓ போயிட்டோம்.
டைம் இல்லை, அதான் இன்றைக்கு.
வெள்ளையா வந்தவங்க நாங்கள்.
ஆ நானும்
பாருங்க,
தொடர்ச்சியாக பார்க்க தலையை சுத்துதான்.
கடவுளே, தொடர்ச்சியா பார்த்தா சரி. இது பார்க்க அப்படியே எனக்கு இந்த இடத்துலயே நின்று இதுக்கு விழுந்து குளிக்க
திடீரென்று அண்ணா கூப்பிட்டு தம்பி கடைக்கு வாங்க அப்படின்னு சொன்னார். அப்ப நான் ஓமன்னு சொல்லி ஓகே பிரச்சனை இல்லை நான் வாரேன்.
ஆ சரி.
எந்த நினைப்பெல்லாம் அண்ணா கொண்டு என்ன கல்லாப்பட்டியில விடுவார்,
ஆ
ஆ கவுண்டரில் விடுவேன்.
கவுண்டர்ல விடுவார் தான் நான் நினைச்சு கொண்டு வந்தது.
ஆ
ஆ போய் சீமெந்தை தூக்கி விடண்டா.
தம்பி அந்த சிமெண்ட் தூக்கிடுங்க
எவ்வளோ முதலீடு வேணும்? இப்போ கடை இருக்குதுன்னா முதலீடு எவ்வளோ வேணும் ஹார்ட்வேர் துவங்கிறதுக்கு?
அண்ணா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் அண்ணா.
இல்லை சும்மா சொல்லுங்கள். நார்மலாக
ஒரு எழுபது லட்சம் இல்லாம ஒரு கடை தொடங்கிறார்.
தொடங்கல அது ஹார்ட்வேர்
எழுபது லட்சமோ?
லட்சம் இல்லை இன்றைக்கு வரைக்கும் பத்து வருஷம் நாச்சிக்குடா சந்தியில ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆளுன்னு சொன்னா
பத்து வருஷம் ஒரு ஆளாக இருக்கு.
ஆ
அண்ணா
welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நீங்கள் அப்புறம் ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா சீனு பாய்
சுபாஷ்.
சீனு பாய்.
சந்திக்கிறோம். சிரிச்சு சிரிச்சு உதவி செய்யும் சீனு பாய்.
ஆமாங்க ஆமா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளணி வேறன பணிக்கு அப்புறமா வந்து இன்றைக்கு தான் நான் வந்து மார்கழியாக வந்து கிறிஸ்மஸ் எல்லாம் முடிஞ்சு
ம்
நாம்
வணக்கம்மா, வாங்க சார்,
ஓ
சாப்பிட்டு
வாங்க.
சாப்பிட இல்லை நாங்கள், நீங்கள் சொன்னாக்களை சந்திக்க போகிறோம்.
ஓ தம்பி சொல்லிச்சு வாங்க, டீ குடிக்கலாம்.
ஓ சீனுபாய் நிற்கிறார். இல்லை பிரேக்கில் குடிப்போம்.
என்ன செய்யணும்
இந்த
இங்கே இருக்கிறார் அவளுக்கு.
தெரியாம இருக்கா?
ஆஹோ இல்லை இல்லை ஆக்களெல்லாம் பார்த்துட்டு எழும்பு வரைக்கும்
வாங்க டீ குடிச்சு படுப்போம்.
அதை பார்த்துட்டு பாருங்க.
பின்னேரம் வந்து வரைக்கில் குடிப்பேன் டீ. என்ன சரியா பிரச்சனை இல்லை தானே?
சரி, ஆ சரி.
ஓகே,
படிக்கிற பிள்ளை என்னெல்லாம் சொல்லியிருந்தீங்க கேம்பஸ் பிள்ளை அவங்கள மாதிரி பார்த்து இந்த போனுகளுக்கு கொடுத்துட்டு மற்ற ஆக்களை போய் பார்த்தா இதன்னு ஒன்றும்
ஆ கேம்பஸ் பண்ணு பார்த்து கொடுத்தா இல்லை, நீங்கள் கொடுத்தீங்களா நீங்கள் இல்லை?
அதான் அதை போய் பார்த்து அதை
ஏ பட்ட கண்டல்ல அப்படியே பின்னுக்கு அப்படியே ஆக்கள் இருக்கு.
சரியா இப்போ பார்த்துட்டு வரைக்கில் இங்கே பாருங்க.
சரி, ஓகே.
வேறு யாரும் இருந்தாலும் சொல்லுங்க, கால் பண்ணி போயிட்டு வரட்டா?
ஓ போயிட்டோம்.
டைம் இல்லை, அதான் இன்றைக்கு.
வெள்ளையா வந்தவங்க நாங்கள்.
ஆ நானும்
பாருங்க,
ஓ போயிட்டோம்.
ஓ ரைட் ஓ ஓகே ஓகே ஓகே
ஐயோ பார்த்தீங்களோ, உங்களை வெள்ளையா வந்தாச்சா?
சொல்லியே வந்துட்டேன் நான்.
ஐயையோ, இந்த திரேமரா உங்களுக்கு
என்ன யாருக்கு என்ன பார்த்தீங்களே?
டீ குடி அக்கா சாரக்கா டீ குடிச்சதை விட
ஓ
ம்
ஒரு இனிப்பான செய்தின்னு சொல்லிட்டேன்.
அதுதானே என்ன இது உண்மையிலே இந்த ஜிஎஸ் வந்து இப்போ மடத்தில் வந்தேன், நான் ஒரே கே கேட்டுக்கொண்டே இருக்கேன்.
நிறத்துட்டேன். ஆனால் உண்மையிலேயே
இன்னும் குடிக்கிற டைம் இல்லை. நான்
குடிக்க அதான் அதான்
ஒவ்வொரு முறையும் கேட்கிறவர்
இன்றைக்கு நாள் அதை குடிக்கணும்.
சரியில்லை சரி.
சரியில்லை.
உண்மையிலே வெள்ளையாக வந்தால் நான் ஒரு கிரீமும் பாவிக்கிறது இல்லை.
ஆ ஏசி என்ன?
நைட் க்ரீம் ஒன்றும் ஏசியும் இல்லை. ஏசி அதுதான் இல்லை.
நேற்று தான் க்ரீம் போட்டு விட்டான் ஆளுக்கு.
ஆ
ஓ
நேற்றும் கிரீம் போட்டு போய் சொல்கிறாங்க. அப்படி இல்லை. என்ன சொல்லுங்க?
சீனாக்கா என்னண்டு இப்படி சிரிச்சு கொண்டே இருக்கிறீங்க?
என்ன செய்யறது, சிரிச்சுட்டா கவலை மறந்துடும்.
ம்
அப்படியே
மனசுல கவலை இருக்கக்கூடாது,
இப்போ
ஆ சரி.
சிரிச்சே வாழக்கூடாது.
நாங்கள் எவ்வளோ
அதோட வந்து இப்போ மக்கள் சேவையாக நான் செய்ய போய்க்க இப்போ வந்து நாங்கள் முதல்ல நான் சந்தோஷமாக சிரிச்சு கொண்டாலும் அதே எங்களுக்கு ஒரு உற்சாகமும் பலனாகவும் இருக்குமெல்லோ.
ம்
ம் எவ்வளோ தூரம் போகிறோம் இப்போ நாங்கள்?
ஏன்னா
நான் என்ன வட்டக்கண்டல் என்ன வட்டக்கண்டல் போகிறோம்.
வட்டக்கண்டல் போகிறோம்.
இந்த மெயினாக வந்து மன்னார், என்ன மன்னாரில் தான்
மன்னார்.
மன்னார் வட்டக்கண்டல்,
வட்டக்கண்டல்.
ஆ
வட்டக்கண்டலுக்கு போய் போகிறோம்.
கையை விட்டுட்டுலாம் டிரைவிங் பண்ணுறாரு பார்த்தீங்களோ? தனியாக நினைப்பில் இருக்காதேங்கோ.
போயிட்டு
அப்புறமே நாங்கள் மாலை நேரமாக ஆகும் என்ன திரும்பி வேற.
ஆ கன்ஃபார்மாக மாலை.
ஆ கன்ஃபார்ம் ஆகும்.
அவ்வளோ தூரம். சொல்லுங்கள் சார், நீங்களே என்ன இப்போ கூடவே வர்றீங்கள்?
ஆ
உங்க
ஆ என்றால் இதெல்லாம் நான் இப்போ
சரியான கேள்வி.
அதான்
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்ச இடங்கள்.
இது அதெல்லாம் தெரியாதானே இப்போ எல்லாம் வந்து பார்க்குறேன்.
வட்டக்கண்டெல்லாம் அவ்வளோ உதவி செய்திருக்கிறோம்.
இப்போ பாருங்க சரியா ஆளுண்டு மாட்டிக்கிட்டாரா. நேற்றைய தினமும் அப்படித்தான் நான் மெரையில் ரெண்டு நாள் போயில்லை சொன்னேன்றாக்க தான் அப்படியே தானே எனக்கு நேரம் போயிட்டு சரி நீங்கள் மெரையில் தான் நான் நேற்று ஒரு அலுவலாக நின்றுட்டேன்.
ம்
அப்போ நிற்க சொன்னாருண்டாக்கா சரி அப்போ இன்றைக்கே போவோம்ண்டுட்டு. ம்
உடனே மாற்றி கேட்குறாரு என்னங்க?
ம்
அதான் அப்படி மாற்றி கேட்க என்ன சொல்ல சொல்லி.
சொல்ல சொல்லியா?
ம் மழையும் போயிட்டு இது பாருங்க எப்படி கடும் மழைக்கு இடத்துல திரிஞ்ச நாங்களே.
ம்
இப்போ வந்து நல்ல வெயிலுக்கு திரிகிறோம். டிரைவ் ஸ்லோவாமா இதில் படத்தில் திருத்தினவன பாலங்கள். காலையில எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க நீங்க?
நாங்கள்
என்ன சொல்றப்ப
சுவாசனை சொல்லுங்க.
ஆ
இது என்ன தயக்கமா கிடக்கு இப்படி?
சுவாசனை சொல்லுங்க.
நாங்கள் அம்மாச்சி நல்லா அம்மாச்சியில் சாப்பிட்டாங்க.
உங்கண்ட வளமை அம்மாச்சி.
ஆ
இடியப்பம் சாப்பிட்டு நான்.
நான் தோசை சாப்பிட்டேன்.
நாங்கள் ரோலும் டீயும்
ரோலும் டீமோ?
உங்கள்கிட்ட இல்லையே அதில் கடை, அம்மாச்சி
ஏன்
கடை இல்லை, சாப்பாடு கடை இல்லை.
கடை.
ஆ ஏன் தேட இல்லையா காலையில் சாப்பாடு தாங்க?
அப்
ரெண்டு பேருமே விடியவே கடையை திறந்து எங்களது தொழிலை
அப்படியா? ஆரம்பித்த நாடு சாப்பாடு கடையில்.
எவ்வளோ ஹார்ட்வேரில் உழைப்பு வரும்? எப்படியும் ஏதோ ஒன்றில் லாபம் கிடைச்சுன்னு தான் இருக்கும்.
ஓ இருக்கு.
ஆனால் வியாபாரம் போனால் நல்ல உழைப்பு தானே.
அந்த நல்ல ஃபாஸ்ட் மூவிங் உள்ள பிளேஸ்லன்னு சொன்னால் தரமான லாபங்கள் கிடைக்கும்.
ஆ அதுதான் ஏன்னால் பழுதாகிற பொருளாக இருக்க வாய்ப்பு இல்லை
தரமான லாபங்கள்.
இல்லை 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 இல்லை.
தானே, எல்லாம் விற்கலாம். கடைசி பில் பண்ணாத ஒரு ஆஃபரை போட்டு குறைஞ்ச விலை விற்றுடலாம்.
அதை விட உண்மையில் ஹார்ட்வேர் சாமான் வந்து ஒரு நேரம் நூறுரூவா எடுத்த பொருள் ஆயிரம் ரூபாய்க்கு போகவும் வாய்ப்பு இருக்கு.
அதான் அந்த வாய்ப்பு. ஏன்
அப்படியோ?
ஓ
இப்போ கிட்டடியில் அப்படித்தான்
ஆ
ஓ
இருந்தது, எல்லாம் பிள்ளையறணும்னு டபுள் காசு வந்துச்சு.
அப்பா
டபுள் காசு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிளக் வந்து ஒரு கரண்ட் சாமான் உள்ள பிளக் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்த பொருள் நான் எழுநூறுரூவா வரைக்கும் விற்றுருக்கிறேன்.
ம்
எப்படி அது ஏனென்றால் மாதம் கடந்து அது இந்த எங்களோட நாட்டில் அப்படி தான்.
விற்றுருக்குறீங்களா?
ஆ
தொழில் அனுபவங்களை பற்றி உங்கள்கிட்ட எங்கே கேட்கலாம் என்ன?
அவ்வளோ பெரிய ஆள்லாம் நான் சும்மா சொல்லுவேன்.
ஆ இல்லை, சுபாஷுக்கும் ஒரு கடை போடுற ஐடியா இருக்குது. அப்போ கொஞ்சம் அந்த தொழில் அனுபவங்களை சொல்லலாம்.
சரி. ம்
ம்
இப்போ நாங்கள் அந்த கடையில் இப்போ மெயினாக நாங்கள் இல்லாட்டியும் ஒழுங்கான இதோட பாதுகாப்போடு செய்தோம்னா தொடரலாம்.
ம்
ம் அதான் என்ன
என்னை பொறுத்த வரைக்கும்
நீங்கள் எவ்வளோ காலம் அந்த இடத்துல கடை போட்டு?
நான் போட்டு இதுக்கு முதல் அண்ணாவோட வேலை செய்தேன். நான்
ஆ
அந்த அனுபவம் இருக்கும்.
நாச்சிக்குடாவில் அண்ணாவோட ஒரு நாலு அஞ்சு வருஷம் வேலை செய்தேன்.
பார்த்தீங்களா, நாடு வேலை செய்தேன். இப்போ நீங்களே பஸ் ஆகிட்டீங்க. அதான். ஆ
வேலை செய்த எனக்கு அண்ணா தான் குரு. அண்ணா தான்
அண்ணா தான் குரு.
அந்த கடை நடத்துனா இந்த நுட்பத்தை பிடிக்கும்.
முழுக்கையும், அதாவது உண்மையான உண்மை
படிக்கும் அஞ்சு வருஷம் மண்டேக்கு அவர் பிடிச்சிருப்பார் தானே நுட்பம்.
ஏன்றால் ஹார்ட்வேர்ண்டா அதுக்குரிய நுட்பம் இருக்குது, புடவை கடைன்னா அதுக்குண்டி இருக்குது,
என்ன அதுக்குரிய டெக்னிக்குகள் இருக்கு.
ஆ
மற்ற பலசரகண்டா அப்படி ஒவ்வொன்று.
ம்.
மற்ற இந்த ஃபேன்சி ஐட்டம்னா அது இன்னும் கொஞ்சம் பயிற்சி வேணும்.
ஆ
இந்த மனசை தொட்டு சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து நான் எனக்கு இந்த தொழில் சம்மந்தமே இல்லை. இப்போ எங்களுக்கு தெரியாது.
அப்படியா? ம்
திடீரென்று அண்ணா கூப்பிட்டு தம்பி கடைக்கு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் ஓமன்ட்டு சரி ஓகே பிரச்சனை இல்லை நான் வாரேன்ட்டு எந்த நினைப்பெல்லாம் அண்ணா கொண்டு என்ன கல்லாப்பட்டியில் விடுவார்,
ஆ சரி. ஆ
ஆ கவுண்டரில் விடுவார்.
கவுண்டரில் விடுவார் ரெண்டு தான் நான் நினைச்சு கொண்டு வந்தது.
ஆ
ஆ
வேற அண்ணா சொன்ன தம்பி அந்த சீமெந்தை தூக்கி விடுங்க.
போய் சீமெந்தை தூக்கி விடண்டா
பார்த்தீங்க, ரெண்டே தான் செய்யணும். நான் தொழில் அனுபவம் சொல்றீங்களா?
ஓ ஓ அப்போ நான் நினைச்சேன் என்ன நான் உடனே அம்மா
ம்
கையறக்க விடுங்க. ஆ
ஒரு நாலு நாள் கழிச்சு அம்மா கழிச்சு சொன்னேன், அம்மா என்னம்மா அண்ணா அப்படி செய்கிறார், என்னம்மா முன் ஏதாவது மைண்டில் ஏதாவது வச்சிருந்துருக்கிறாரு அப்படியே என்ன இதண்டு ஓ சொல்லி தானே இப்போ அண்ணா கதைக்க மாட்டார் பெருசா.
அங்க வச்சு செய்கிற என்ன மாதிரி. ஆ ம்
அப்போ நான் முதல் தொடக்கத்தில் அப்போ நான் சொன்னேன் இப்படின்னு சொல்லி சொல்ல அப்புறம் சொன்னேன் தம்பி அந்த சல்லி இருக்கு அந்த சல்லி ஏற்றி விடுங்களேன் மாஸ்டருக்கு.
ம்
ஆமாம் எல்லை ஏற்றணும் டிராக்டர்.
ஓ அப்போ நான் ஏற்றினேன், ஒன்றும் சொல்ல இல்லை.
சிமெண்ட் மாஸ்டர். ஆ
ஓம் ஓமண்ணா நான் போட்டு நான் போய் ஏற்றுறேன். அடுத்த மண் இருக்கு அந்த மண்ணை ஏற்றி விடுங்க. ஓ அண்ணா ஒரு நாள் எனக்கு இட்டாப்ப படுத்திருக்கிறேன்னு அடிக்கிறேன் அண்ணா.
ம்
அப்போ நான் கடைக்குள்ளே படுத்திருப்பேன், அண்ணா வெளியில். அண்ணா சொன்னான் தம்பி அந்த கம்பி லோட் வந்திருக்கு ஒரு காவியோட சேர்ந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி.
அதோட நான் குளறி கொண்டு வெள்ளை வெள்ளிக்கிழமை வீட்டை போகிறேன்.
ம்.
வீட்டை போய் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா என்னம்மா இப்படி நிலைமையாக கிடக்குன்னா. அம்மா சொன்னா, தம்பி ஏதோ ஒன்று அவன் ஏதோ ஒரு இதோட தானே செய்கிறான், நீங்கள் சத்தம் போடாமல் அண்ணாவோட நின்று செய்யுங்க அப்படின்னு.
கீழ்ப்படிஞ்சு செய்யுங்க வந்து.
நான் அண்ணாவோட காய்க்கிறேன் இல்லையே, நான் இது சம்மந்தமா அம்மாட்ட தான் போய் சொன்னேன்.
ஆ ஆ
அதுக்கும் மேலாது.
ஏலாதே அவ கூட்டி கொண்டு வந்த என்ன ஒரு இதான். அதுக்கு பிறகு அண்ணா என்னோட கடைக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்தால எனக்கு கடை ஒன்று போட்டு தருகிறான். இந்த வசனத்தை சொன்னான்,
பார்த்தீங்களா கடுமையான பயிற்சியில்
ம்.
வந்து வசனத்தை சொன்னான்.
பயன்.
ஆனால் ரெண்டு வருஷத்துலேயே என்ன கல்லாவுக்கு போயிட்டேன் நான்.
ம்.
ஆ
ஆனால் அந்த கடை ஒன்று போட்டு தரக்கு தான் அண்ணா சொல்லிச்சு, நான் உன்னை செக் பண்ணி பார்த்தேன், சரி நான் மேக்ஸிமம் நீ நின்று பிடிக்கிறியோ அப்படியோன்னு சொல்லி நான் செக் பண்ணி பார்த்தேன், இந்த மைண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு.
ஆ பார்த்தீங்களா
ம்.
ஆனால் நீ சரியான ஆள் தாண்டா, பிரச்சனை இல்லை, நான் ஆ நின்று
ரெண்டு பிடிப்ப.
பார்த்தீங்களா அதான் இப்படி கடையை
பிடிப்பேன். அந்தந்த அனுபவங்கள்லாம் எனக்கு அண்ணா குருவானதால எனக்கு அது இது என்ன வேறு யாருக்கும் கோபம் வரலாம்.
ஆ.
ஓ
ஆனால் எனக்கு அண்ணா குருவானதால எனக்கு அது பெருசா இதண்டை இல்லை.
தாக்கு பிடிச்சிருந்து கீழ்ப்படிஞ்சு.
ஏன்னு சொன்னால் அண்ணா அவ்வளவு நுட்பமும் சொல்லி தந்தார். முதல் முதல்ல எல்லாம் மேத்தை விட்டுட்டு அடுத்த கட்டமாக தம்பி அதில் வந்திருக்கிற சாமான ஆர்டர் போடுங்க அப்படின்னுட்டு ஆள் பின்னுக்கு நின்று பார்த்து நிற்கிறார்.
ம் அந்த அப்போ அண்ணா உங்களுக்கு தொழிலை கற்று தந்துருக்கிறாரு.
வர ஓ தந்து ஒவ்வொன்று ஒவ்வொன்றா மெல்ல மெல்ல மெல்லமா மெல்ல மெல்லமா கற்று தந்தார்.
நான் சொந்த தம்பி இந்த அண்ணா இப்படி எல்லாம் நுட்பத்தையும் ஒழுங்கா சொல்லு.
தம்பி அந்த இதை என்னங்க அந்த சாமான ஆர்டர் போடுங்க,
ம்
ம்.
மற்றது பர்ச்சேஸ் பர்ச்சேஸை பற்றி, அது
ம்.
பார்த்தீங்களா?
அடுத்தது கவுண்டரில் இருக்க பாரம் நாங்கள் விடுற பிள்ளைகளை ஒன்றும் கோவப்பட தம்பி அது விலை பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம்
ம்.
ஆ
எங்களுக்கு லாபத்தோடு தான் தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி.
ஆ.
இப்போ நீங்கள் நச்சு பார்க்க நான் கடுமையாக முதல்ல உங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாப்பட்டிருந்தாங்க.
சரி,
இப்போ நச்சு பார்க்க அண்ணா அப்படி அந்த பாதையில் என்ன வழி நடத்தினதான் நல்ல முன்ன நினைக்கிறீங்களோ பார்த்தீங்களா?
அதால தான் நான் நூறு வீதம் நூறு வீதம் யாரு கேட்டாலும் நான் சொல்லுவேன், எனக்கு கிடைச்ச எனக்கு கிடைச்ச குரு மாதிரி ஒருத்தருக்கும் கிடைக்கல.
அண்ணா தான் குரு.
எனக்கு வந்து எவ்வளவுதான் இருந்தாலும் நான் முந்தியெல்லாம் அண்ணாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் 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 இந்த சின்ன வயசுக்காரர் ரெண்டு பேரும் ஒரு நாலு மூன்று வயது வித்தியாசம். அப்போ அண்ணாவுக்கும் எனக்கும் சின்ன வயதில் ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கலாம்.
ம்
ஆனால் இந்த சூழ்நிலையில் அப்பா அம்மாவை விட எனக்கு அண்ணாவை பிடிக்குமான்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு.
ம் ஓ கண்ணே கலங்கிட்டாரு பார்த்தீங்களா?
ஓ உண்மை உண்மை உண்மை.
இந்த தினம் கூட அண்ணா அதை பார்த்தேன் அண்ணா சந்தோஷப்படுவாரு அண்ணா.
வெட்டிங் கூட நான் விரும்பி செய்ய அண்ணா தான் பக்கத்துல
பார்த்தீங்களா? அது பிறகு உங்களோட வாழ்க்கைய துணைவையும் வந்து அண்ணாட்ட பொறுப்பிலே கொடுத்துட்டீங்களேன்னு சொன்னா அண்ணா வந்து உங்களை சரியான பாதையில நடத்தி கொண்டு போயிருக்கிற அந்த அனுபவம் அதுதான் சரியான உருவாக்கி இருக்கிறார் ரெண்டு.
எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு. சரியான ஒரு சிற்பி, சரியான ஒரு சிற்பி என்ன ஒரு வளப்படுத்தி வளப்படுத்தி விட்டதுல பெரும்பான்மையான பங்கு எல்லாம் மூத்த மூத்த அக்காக்கள் எல்லாம் இருக்கணும். ஆனா சின்ன மாதிரி ஒரு குருவும் தெய்வமும் இன்றைக்கு
ம்.
வாவ்
வரைக்கும்
சும்மா எப்படிப்பா?
வேற லெவலா தம்பியா நீங்கள்
உண்மையில நான் அதை
இல்லை,
அந்த வார்த்தை
இல்லை, எனக்கு
சரி சரி.
சொல்றதும் அண்ணா உங்களை வழி இதுல சூப்பர்
அது பட்டு எனக்கு தானே தெரியுமாக்கா. ஏன்னா பட்டை பட்டு நான் ஒரு நல்ல வழியில வந்த எனக்கு மட்டும்தான் தெரியும் அண்ணாண்ட
ம்.
தெரியுமே.
அப்போ என்ன இப்போ நாங்கள் என்ன ஹார்ட்வேர் போடுவோம் பண்ணுறீங்களோ?
இது என்னன்னு. பேர் போட்டா
போட்டால் நீங்கள் உங்கள் லிங்கால ச தொடர்படுத்தி விடுவீங்களா என்ன?
கட்டாயமாக கட்டாயம் சகல சாமானும் இருக்கக்கூடிய மாதிரி.
எல்லா எல்லா சாமானும் இறக்கக்கூடிய மாதிரி செய்திருவீங்க. ஆனால் உங்கள்லேருந்து தூரம் தான் அது, உங்களுக்கு பாதிக்காது.
இல்லை, எனக்கு பாதிக்க அப்படின்னு சொல்ல வரையில தொழில் வடிவா செய்யலாம், ஒரு காலமும் பழுதாகாது, நல்ல சந்தோஷமா செய்யலாம்.
ஆனால் பழுதாகாது சாமான் என்ன கிடக்கும் அப்படி.
ஆனா அவ்வளவு கேபிட்டல் இருந்தா, அவ்வளவு முதலீடு இருந்தா எங்களால
கேபிட்டல் இருந்தா
இப்போ எவ்வளோ முதலீடு வேணும்? இப்போ கடை இருக்குதுன்னா முதலீடு எவ்வளோ வேணும் ஹார்ட்வேர் துவங்கிறதுக்கு?
அண்ணா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் அண்ணா.
இல்லை சும்மா சொல்லுங்கள் நார்மலாக.
ஓ சத்தியமா இதுக்குன்னு சொல்லல, ஒரு எழுபது லட்சம் இல்லாம ஒரு கடை தொடங்க இயலாது.
தொடங்கல ஹார்ட்வேர்.
எழுபது
லட்சம் இல்ல,
ஓ,
லட்சமோ?
ஒரு பெட்டிக்கு வர சாமான் நான் உங்களுக்கு போட்டோ
ஆ
ஒரு பெட்டிக்கு ஒரு பத்து லட்சம் வரும்.
காட்டுறேன். ஒரு பெட்டிக்கு வர ரேசர் ஐட்டம், அதாவது
ஐயோ,
ம்.
இந்த ரேசர் விற்க வலிக்கிட்டா அந்த ரேஸ்
நான் இவ்வளவு பெரிய அமௌண்ட் எதிர்பார்க்கல.
இல்லை ஹார்ட்வேர் அப்படித்தானே. ஒரு அஞ்சு லட்சம்
பேசிக்கா ஒரு அஞ்சு லட்சம் வந்தாக்கா ஒன்று வச்சுட்டோம்.
அக்கா
வெத்தில கடை போடுறதுக்கா?
அப்பா ஆ
அக்கா வெத்தில கடையாக்கா இப்பத்திய சூழ்நிலையில பலசரக்கு
வெத்தில கடை தான் போடலாம் அஞ்சு லட்சத்துக்கு.
ஆட்டு
கடைக்கு குறைஞ்சது இருபது லட்சம் வேணுமாக்கா.
ம்.
பலசரக்கு கடைக்கு கடைக்கு சும்மா தொடங்க ஒரு இருபது லட்சம்.
அலசர கிடைக்கு.
அப்போ ஹார்ட்வேர் மினிமம் எழுபது லட்சத்துக்கு இல்லாம செய்ய இயலாது.
ம்.
வாவ்.
உங்களை ஒரு கம்பெனிக்கு தெரியாது.
இல்லை.
உங்களை முதல் முதல் நீங்க கடை போடுவீங்க, கம்பெனிக்கு உங்களை தெரியாது. பெப் லைனோ அல்லது வயரிங் சாமானோ அல்லது சீமெந்தோ
ம். வயரிங் சாமான், சீமெந்து,
ம்
உங்களை ஒருத்தருக்கும் தெரியாது தெரியாது.
மற்றது ஓடு, சீட்டு, அந்த ஆட்களுக்கு ஒரு வரைக்கும் தெரியாது.
நீங்க முதலாவது போடுற பில் கேஷ் பில்லா தான் இருக்கும், அதாவது
ம்.
ஆ
காசு கொடுத்து எடுக்கிற பில்லா தான் இருக்கும்.
பில்ல தான்
எழுபது லட்சமும் நீங்க முதல் போட்டு தொடங்கினீங்கன்னா உங்களை அந்த பெயிண்ட் கம்பெனியோ எல்லாமே வந்து எல்லாமோ
நல்லா ஆண்டி விளக்கம் சொல்றாரு. நான்
இல்லை விளங்க
என்ன நான்
அமைதியான முறையில்.
வருது.
தெரிஞ்சதை சொல்றேன். எனக்கு எனக்கு இந்த குரு படிப்பிச்சதை நான் உங்களை சொல்றேன்.
ஆ சரியா சொல்லி
ஆ
அப்ப
தாரீங்க.
அப்படியா?
எங்களுக்கு முதல்ல தெரியாது, எங்களை முதல்ல யாருக்கும் தெரியாது.
தெரியாத
அப்ப நாங்க இவ்வளவு கேபிட்டல்ல நாங்க இவ்வளவு தொழிலை செய்கிற பட்சத்துல தான் அடுத்தடுத்த கம்பெனி வந்து எங்களை தொடர்பு கொள்ளுமோ,
தொடர்பு.
தொடர்பு கொள்ளுமா?
நீட்டா போகுது, நீட்டா இதுன்றது ஓகே பிரச்சனை இல்லை, நீட்டா போ செக்கை நாங்கள் அடுத்த கட்டம் கொடுக்க வழி கிடைக்க அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம். செக்கள் எல்லாம் ஒழுங்கா வருது.
அவன் சொல்லுவான் பதினஞ்சு நாளில் போட்டுத்தாங்க, பதினஞ்சு நாளுக்குள்ளே போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த க மாறேக்க தான் எங்களை நாங்கள் எங்களோட வளர்ச்சியை திரும்பி பார்க்க கேபிட்டலை போட்டுட்டு ஒரு ரெண்டு வருஷத்தால தான் நாங்கள் பார்க்கணும் அங்கே அந்த கடையின்
ஓ
ம்.
கெப்பாசிட்டியை.
ஆ
ம்.
அது வரைக்கும் எங்களோட முயற்சி மட்டும்தான் இருக்கணும்.
ம்.
அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஒரு
சரியான ஒரு கதை தானே உண்மையா.
ஆனால்
அப்போ எங்களோட ஊர்ல எல்லாம் பெரிய பெரிய ஹார்ட்வேர் அவங்க எல்லாம் மொக்குத்தனமாக இருக்கணும்.
கோடிக்கணக்காக இருக்கும் போல என்ன.
அதாவது மலையல் முதலையல் முதலையல் முதலைகள் தான் இந்த தொழில் செய்யலாம் எனக்கு தெரிஞ்ச ஓ இருக்கும்.
மலை முதல்ல இல்லைன்னு கோடிக்கணக்கான சொத்து வச்சிருக்கிறாங்க.
அப்ப நீங்களும் ஒரு முதலதான்.
அதில் லாபமும் பெறுதானே.
ஐயோ நான் இல்லை, நான் எல்லாம் இல்லை
இல்ல இல்ல சொல்லிட்டீங்க, பரவாயில்ல.
இல்லை அவர் அந்த அளவுக்கு பெரிய கடை இல்லை.
இல்லை தானே. நான் ஒரு ஒரு அதாவது ஒரு மிடில் சம்பந்தமான
என்றால் அங்கே இருக்கிற சாமான விலையே எப்படியும் பதினஞ்சு கோடி வரும்.
ஓ அப்போ ஓகே.
ஓ ஆ
சாமான்களோட பெருமதி
அப்போ அதுதான் நான் சொல்கிறேனே, என்னென்னா இந்த தொழில் செய்கிற நல்ல நீட்டான தொழில், ஒரு இதுவும் இல்லை,
ஆ
நல்ல லாபமும் பெறும்.
நல்ல லாபமும் வரும். நல்ல இருந்த இடத்துல இருந்து கொண்டு நாங்கள் செய்யலாம்.
அப்படி
ம்.
கடையோடையே இருக்கும், நல்ல லாபம் வரும்.
இருக்கும், நல்ல லாபம்
பார்த்தீங்களா? இன்றைக்கு கண்டு கொஞ்சம் நாங்கள் என்ன நாங்கள் இடத்துக்கு அதாவது வந்து நாங்கள் உதவி செய்யப்பட்டதுக்கு போய்க்கு முன்னம் சரி இருக்கா சின்னோட காய்ச்சி பார்ப்போம்னு தொழில் ரீதியான அனுபவத்தில் இவ்வளோ சுவாரஸ்யமான தகவல்கள் நல்ல அனுபவங்கள் பெற்றிருக்கேன்.
அது ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்றுலேயும் இப்போ இவருக்கு ஹார்ட்வேரை பற்றி தான் தெரியும்,
தெரியும்,
தெரியும்.
ஆனால் சாப்பாட்டு கடையை பற்றி தெரியாது.
தெரியாது.
அது மற்ற புடவை கடையை பற்றி, புடவை கடையெல்லாம் இதே மாதிரி தான், இன்னும் நல்ல உழைப்பு தான்.
ஓ.
ஆ
உங்களுக்கு எல்லாம் இப்போ சாரு போயிட்டு இப்போ நியூ மாடல் வந்திருக்கண்ட உடுப்பா அவன் அஞ்சு வருஷத்துக்கு முதல் வந்ததை கொடுப்பான்.
முதல் போட்டது தான் ரிப்பீட்டாக வரும்
ஏ ரிப்பீட்டாக வர்றதா இது இப்போ போன வருஷம் வந்த நியூ மாடலை காண்டுட்டு
ரிப்பீட்டாக வரும்
நான் சொல்லி
விற்று விடுவாங்க.
சொல்லிடுவாங்க.
அப்போ அதால தான் நான் இதன்ற என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு ஸ்டைல் ஒவ்வொரு தொழிலுக்கு
ஒவ்வொரு
ம்
அந்த அந்த ஸ்டைலையும் அந்த இதையும் கெட்டியாக பிடிச்சிட்டோம்டா.
ஸ்டைலோ.
ம்
ஆனால் எங்கட இதுக்குன்னு சொல்லல, அண் இந்த அதாவது இந்த அண்ணாண்ட ஸ்டைலே யாராலையும் பிடிக்கல.
பிடிக்கல.
வாவ். ஆ கண்டிப்பா இன்றைக்கு இந்த வீடியோ அண்ணா பார்க்க சொல்லுங்க.
அண்ணாண்ட ஸ்டைல் இல்லை, நான் இதுக்கு
எவ்வளோ காலமாக கடை நடத்துகிறார்?
ஆனந்த கண்ணீர் வடிப்பேன்.
அண்ணா அதானே நான் சொல்றேன், எங்களுக்கும் எங்கட எங்கட ஃபேமிலியில எங்களை எல்லாரையும் தூக்கி நிறுத்தினது அண்ணா தான். அதான் அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை
அண்ணா தான். ஆ
ஆ
தூக்கி ஒரு ஹை லெவலாக தூக்கி இன்றைக்கு வரைக்கும் தூக்கி
வாவ் சூப்பர்.
ம்
நிப்பாட்டினது எங்களோட அண்ணா தான்.
அண்ணா எவ்வளோ காலம் நடத்துகிறார்?
அதான் ஒரு சிறப்பன
அண்ணா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷம், இன்றைக்கு வரைக்கும் பத்து
பத்து வருஷம்.
பத்து வருஷம்.
வருஷம் நாச்சிக்குடா சந்தியில் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆளுன்னு சொன்னால்
ஒரு ஆளாக இருக்கு.
ஆ மூத்த அண்ணா, குடும்பத்துக்கு
அண்ணன். இல்லை இல்லை இல்லை
இல்லை
மூத்த பிள்ளை இப்போ.
இல்லை சின்ன அண்ணா,
சின்ன இல்லை சொன்னேன்.
ஆ
மூத்த அண்ணா வேறு, அவ வேறு, இது இப்போ சின்ன அண்ணா.
சின்ன
எனக்கு மூத்தவாசி அவருக்கு மூத்தது அண்ணா, அது மூன்றாவது அண்ணா.
அண்ணா
அவர் கடை போட்டு பார்த்தீங்களா இப்போ?
அண்ணா போட்டு எனக்கு ஒரு உருவம், எனக்கு எனக்கு ஒரு இந்த தொழில் எந்த என்னன்னு சொல்லி தந்து எனக்கு ஒரு நான் அன்றைக்கும் வீட்டை போய்க்க இந்த கதையை அம்மாவுக்கு சொல்லி கவலை, அம்மா நாங்கள் அண்ணா இல்லையண்டா,
உங்களை ஒரு உருவாக்கி.
ம்
நாங்கள் யாருண்டே தெரிஞ்சிருக்காது அண்ணா
இப்போ பெரிய பெரிய அளவுக்கு தெரியாது.
ஆ பார்த்தீங்க, அந்த நன்றி மறக்காமல்.
தெரியாது. ஓ
மற்றது நீங்கள் இவ்வளோ இதாக தொழில் அனுபவம் பெற்று இப்போ உங்களையே இனங்காணத்தக்க இருந்தாலும் அதை மறக்காமல் சொல்கிறீங்க பாருங்க. உங்களோட மனசும் பெருசு.
கேட்டேன்.
அதான் இந்த உயர்வுக்கு நீங்கள் காரணம். வந்து இப்போ வளர்ச்சி அடைஞ்சிட்டா சில பேர் வந்து தங்களோட கடந்த கால பாதையை நினச்சி சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் சொல்ல மாட்டேன்.
ஓ நானும் ஒரு காலம் இல்லை அப்படி அப்படி சொல்ற அப்படி சொல்
நீங்கள் சொல்லி கொண்டு வாரீங்களே, அப்போ நீங்கள் மென்மேலும் வளருவீங்க.
இல்லை அப்படி சொல்லாதவன் கட்டாயமா நான் சொல்லுவேன் முட்டாளன். ஏனண்டா வாழ்க்கையில எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிட்டு எங்களுக்கு பிறகு பழச நாங்கள் வந்த பாதையை மறக்கவே கூடாது.
அது சரி, மறக்கக்கூடாது. ம்
எனக்கு எனக்குன்னு ஒரு பிராண்ட், அதாவது அண்ணான்றது ஒரு பிராண்ட், அந்த பிராண்டை உருவாக்கி அண்ணான்ற தம்பி எங்களுடைய இதுல இதுக்கு பெருமைக்கு இதுன்னு சொல்லல, எங்கள் சன்னதின்ற தம்பி என்றா தானே என்ன தெரியும்.
வாவ். ஆமாம். ஆ பார்த்தீங்களா
நாச்சிக்குடா சந்தியில சன்னதின்ற நான் எல்லாரும் கதைக்கு கதைக்கு
சன்னதி பேர்.
சன்னதியா
அண்ணாவுக்கு பேர் முரளி, ஆனா அந்த அண்ணாண்ட ஹார்ட்வேர் சன்னதி முருகன், சன்னதின்ற தம்பி அப்படி
ம் சன்னதி முருகன் சின்ன
அந்த அதான் தெரியும்.
அப்படின்னா தான் தெரியும்.
சரி
ஆஹா என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி நான் யார்கிட்டையும் காய் கேட்க, அண்ணா உங்களுக்கு தெரியும் நான் அப்படி சன்னதி தம்பி காய்க்கிறேன்னா, ஆ சரி சரி சொல்லுங்க தம்பி அப்படின்னு தான் நான் அதை பெருமையாக எடுத்துக்கொள்கிறேன் இன்றைக்கு வரைக்கும்.
ஆ ஆ சரியா.
அண்ணாவை தெரியாத ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லி.
ஆ
சரி, அப்போ நீங்கள் ஹார்ட்வேர் போகிறனால எழுபது லட்சம் அது
காட்டு வேறு போட்டு தான் லவ்வும் வந்ததா.
சரி. லவ் இரு இருக்கட்டும்.
அப்புறம் இப்போ சொல்லிட்டேன்னாக்கா அண்ணா செலக்ட் பண்ணேன். எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அப்போ ஆனால் ஹார்ட்வேர் போட்டால் ஆள் தன்னுடைய லிங்குக்கு ஃபுல்லாக எடுத்து எங்களுக்கு சாமான் வாங்கி தருவார்.
கட்டாயம் கட்டாயம்.
ஆனால் இப்போ எழுபது லட்சம் அன்னைக்கு அது இப்போதைக்கு கொஞ்சம் விடுவோம் சாமான். நாங்கள் வெத்திலை கடை தான் போடலாம், ஆனால் வெத்திலை கடையும் போடக்கூடாது. இருக்கட்டும், கொஞ்சம் ஆறுதலாக பார்ப்போம் என்ன.
இந்த அவரும் தன் தொழில் யுத்தி அப்படி பப்ளிக்காக சொல்கிறேன்னாக்கா பெரிய ஒரு மனசு தானே, எல்லாரும் பிழைச்சு கொள்வோம் நினைப்பு இருக்கு.
அதான் நான் பப்ளிக்காக சொல் பப்ளிக்கானா நான் பெருமையா ஒரு இதாக சொல்கிறேன் நான்.
சரி அதான்.
ஆ அண்ணா அண்ணா எனக்கு தொழில் அந்த அண்ணா என்னை பிராண்ட் ஆக்கி விட்டது அண்ணா.
ம் அண்ணா பாத்தீங்க.
நான் ஒரு இருபது பர்சன்டேஜ்னா ஐம்பது பர்சன்டேஜ் அண்ணா.
ஓ வா
அவ்வளோ.
அடுத்த கான்கிரீட் ரோட்டுக்கு வந்துட்டோம். ஒரு பார்ப்போம் என்ன மாதிரி.
சத்தங்கள் காங்கிரீட் ரோட்டியோ
கான்கிரீட் ரோட் மன்னாருக்கு போகிற கான்கிரீட் ரோட், கான்கிரீட் ரோட்.
போகிற வழியில் வந்து நல்ல ஒரு ஏன்னா இது நம்ம வந்து நல்ல இயற்கை காட்சி, அப்படியே பச்சை பசேல் வயல்வெளிகளாக இருக்கட்டும், ஆறுகளாக இருக்கட்டும்.
ம் ம் பச்சை பசையில்
அப்புறம் மதியம் நேரம் தானே ரெங்கி குளிக்கணும் மாதிரியே இருக்கேண்ணா.
ஓ, இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் வாய்க்கால் ஓடுது.
வாய்க்கால்.
இப்போ நாங்கள் முதலாவது ஒரு படிக்கிற மாணவியை சந்திக்க போகிறோம்.
ஆ ஆ சொல்லுங்க.
ஒரு காட்டுவோம். ஆறை பார்த்தீங்களா?
சரி
ம்
குளிக்கலாம். அடுத்து அப்படியே இஞ்சால ஓடி போகுது.
சரி இருங்க. ம்.
ரைட், எப்படி
ஓ
இயற்கையான சூழலிலே
அதுதானே என்ன
இயற்கையான சூழலில் வாழ்கிறோம்.
இப்படியான இடங்கள்லேயும் வசிக்க உங்களுக்கும் விருப்பமோ?
செம்மையா இருக்குமாக்கா அந்த ஃபீலிங்கு.
செமையா இருக்கும் பார்த்தீங்களா?
ம்
ஆ இப்போ வெயில் காலம்னாலும் இப்படியான இடத்துக்கிட்ட தான் இருக்க வேணும் இன்னும்.
மாடு தூக்கம் விட்டு தாண்டா சரி, கடவுளே.
ஆ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மாடு நிற்கிது, மாட்டை போராடி தான் போகணும்.
மாடு மெதுவாக இல்லை, அப்படியே நின்று என்ன சரி, ஓடி விட்டு என்றால் கீழே எல்லாம் உடைச்சி விட்டு. ரைட், எப்படி தண்ணி
அங்கே பார்த்தீங்க, நீங்கள் சொன்னதில் விட்டாங்க அந்த வடிகாட்டில் ரெண்டு ஆக்கள் உடுப்பு துவைச்சு சீக்கிரம் பார்த்தீங்களா?
நீங்க சொன்ன
நம்புறீங்க இல்லை? இதான் குளிக்கிறது, உடுப்பு துவைக்கிற இடங்கள்.
அதுதானே அந்த.
செம்மையான இடமாக்கா அது.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மன்னாரில் போய் ஒரு தங்காவை சந்தித்து ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டு அப்புறம் வந்து இயற்கை என்ற பிரிய தான் நானும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்தோடனே சரியான ஒரு இயற்கையான காட்சியெல்லாம் இருந்துச்சு. அந்த வகையில் வந்து இங்கே ஒரு கட்டுவன் குளம் இருக்குதான் பாருங்க, அப்படியே அருவியாக ஓடிக்கொண்டே இருக்குது. அப்புறம் வந்து அங்கே நல்ல பச்சை பசையிலான வயல்வெளி, இதுலயே வந்து இந்த மாடுகள் எல்லாம் தண்ணி குடிச்சு நல்ல இளைப்பாறுதல் இருக்குது. கட்டுவன் குளம் வேண்டாம். இந்த ரோசா பூவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தங்கா வீட்டில் ஆஞ்சதுதான். இப்போ நல்ல ஒரு வெயில் நேரம், இது பார்க்க அப்படியே எனக்கு இந்த இடத்துலயே நின்று இப்போ விழுந்து குளிக்கணும் மாதிரியே இருக்கு. அங்கே பாருங்க, சுபாசன் சீனு அண்ணா எங்கே போயிட்டு இருக்கிறேன். வா, தண்ணி அடிக்கிற வேகத்தை பாருங்க, எவ்வளோ வேகமாக இருக்குன்னு.
பாருங்க இப்போ எப்படி தண்ணி வருதண்டு. ஆ இதுதான் கட்டுக்கரை குளம். எப்படியே பாருங்க, இதால எவ்வளவு வேகமா வருது தண்ணி.
அது மட்டும் இல்ல, தொடர்ச்சியா பார்க்க தலையே சுத்துது அப்படியே.
தொடர்ச்சியா பார்க்க தலையை சுத்துதான்.
கடவுளே, தொடர்ச்சியா பார்த்தா சரி. நல்லா வேகமா வந்து கொண்டே இருக்கேன்.
ஆ
இங்க வந்து போறது இத பார்த்து கொண்டாலே இந்த தலைக்கு விழுந்துடுவோம். என்ன தலையை சுத்து விழுந்தா சரி, அவ்வளவு வேகம்.
இப்ப பாருங்க, அந்த குளத்தில இருந்து இதால தண்ணி வந்து எங்க இங்க இப்படியே இஞ்சால இப்படி போகுது. படியால போய் குளத்து இருக்கா பார்ப்போம். என்ன
உண்மையா தானப்பா, பயமா கிடக்கு.
இந்த படியால தான் ஏறி இந்த பெரிய குளத்துக்கு வர வேணும். பாருங்க இவ்வளவு.
இப்படி குளம் வந்தா குளிக்கிறதுக்கு தாராளம்.
ஆ
பாருங்க, இந்த துருசாலாம் தண்ணி வருதுங்க.
ஓ
அதானே.
எப்படி கடல் தானே.
கட்டுக்கரை.
அதுல முன்ன என்ன பெம்பில பாருங்க, எங்கிட்ட வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைபர் தானும் வந்து வீடியோ எடுக்க. ஏன்னா வீடியோ பார்த்தா போதுமே.
அவர் எடுக்கிறார் ஒவ்வொரு போர்ஸில் எப்படி இப்படி.
ஆ
இதுல விழுந்துடக்கூடாது, தண்ணி போசா இருக்கு.
கவனம் கவனம்.
இதுல விழுந்தா மரணம்.
ஓ அக்கா கவனம்.
தண்ணி போற போக அப்படி சுழண்டு வந்து
கொஞ்சம் என்ன போசா இருக்குது.
தண்ணி வேற ஸ்பீட் விலங்கு தானே உங்களுக்கு.
அந்த ஸ்வீட்டை பார்த்து ஒன்றை சிறு
இப்படி பெருசா போற மாதிரி இருக்கும்.
இதுல தாழ்பம் தாழ்பம் கீழே ஒரு
அவ்வளவு
அக்கா இது நல்லா கீழே இதாண்டக்கா.
பானைக்கு மேல இருக்கு. கீழால போகுது தண்ணி,
ஓ
ஓ
மேலால இல்லை. ஆனா விழுந்தாங்க சுழி ஓடுது பாரு, இழுத்தோண்டு போயிடும் கீழே.
கொஞ்சம் என்ன வேகமா போகுதுன்னு
இப்போ இறக்குறேன்டா பிரச்சனை. இதுல விழுந்தா அல்சாகும்,
ஒரு சின்ன சிக்கல் எல்லாம் பிரிச்சு வரும்.
இதுல விழுந்தா குதிச்சா அல்சாகும்.
சொல்தானே.
ஆனா இதுக்கு ஒரு பாதுகாப்பு போடணும்.
என்ன கடவுளே,
நான் திறந்துருக்கேங்க,
ஓ கட்டாயம்.
என்னண்டு.
ஒரு பாதுகாப்பு போடணும்.
ஆனால் அதுக்கு இருந்து குளிக்கல அதே ஆக்கள் அந்த போகத்துக்கு சரி. அத ஓ என்ன பெரிய தேசம் என்ன இது?
எப்படி தேசம் பார்த்தீங்களா?
மௌனி குளத்தோட பெருசு
இவ்வளவு ஸ்பீடா போதக்கா.
பெரிய தேசம்.
அழகோ
ஓ அந்த எப்படி இருந்தாங்க அந்த வயலை பாருங்க, வயல், மாடுகள், ஆறு.
அதான் பார்ப்போம். குளம் மாறு இந்த இடங்கள்லாம் எங்களுக்கு பிடிச்ச இடம்.
இந்த பாருங்க.
இப்போ
உம் இந்த பச்சை பசையில இருக்க ஆறு ஓடுது, அதுல வந்து மாடுகள் வந்து அதுல தண்ணி குடிக்குது, அங்கால பச்சை பசை. அது மட்டும் இல்லாம இன்னொரு பறவை வெயிட்டிங்ல இருக்கு, ஒரு மீன் வருமாட்டு. ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குவாங்க.
அந்த எப்படி நிக்கிறாரு என்ன ஆள்? எவ்வளோ ஸ்வீட் வருமானாங்க? இருநூறு இருநூறு கூட.
இருநூறுக்கு மேல, இருநூறுக்கு மேல
இதுல ரங்கினா அப்படியே விட்டுட்டு போகும்.
அட்டை பிடிக்கு கட்டு.
பார்க்க தலையே சுத்துது.
வேகமா வருதுன்னு
ஓகே, நாங்கள் போவோமா? பார்த்தாச்சா சார்?
ஓம் பார்த்தாச்சு. வந்தது தனியே நல்ல பிரயோசனமா இருக்குது. இதுல இப்படி ஒரு காட்சியை கண்டோம்.
ஆ சரி,
இல்ல சுவாத்தியமா குளிக்கிறாரு ஐயா.
பார்த்தீங்களா?
பச்சை பசையில
பச்சை பசேல் மாடு முடிக்கிறேன்னு தான் நிக்குது.
ஹலோ.
கடுமை ரங்க இறங்கிட்டாரு.
இல்லை ரங்கு.
ஆ இருங்க இருங்க, அது மாடு விடாது தான்.
அந்த
இது வேணாமா?
தண்ணிக்கே தான் போக மாட்டேறான் தெரியுமா?
அந்த இது இருக்குல்ல, அந்த பிரேம்.
கிரிக்கோடி.
கினிக்கோழி அப்பா எவ்வளோ நிற்கிது பார்த்தீங்களா?